Let the world hear his word.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். யோவான் 16வது அதிகாரம் 20வது வசனம். இந்த உலகத்திலேயே தோல்வியை சந்திக்காத மனிதன் யாரென்றால் இதுவரை எதையும் செய்ய ஆரம்பிக்காதவன் தான் என்று அமெரிக்க ஜனாதிபதி தியோடர் ரூஸ்வெல்ட் ஒருமுறை கூறினார். தாமஸ் ஆல்வா எடிசன் சுமார் $1,00,000 பணத்தை செலவு செய்து 6000 வகையான மின் இழைகளை மின்சார பல்பில் பயன்படுத்தி பார்த்தார். ஆனால் அதில் மூன்றே மூன்று மின் இழைகள்தான் பயன்படுத்த உகந்ததாக இருந்தது. ஒவ்வொரு முறை அவர் தோல்வியை சந்தித்த போதும் அவர் அதை தோல்வியாக எண்ணவில்லை. ஒவ்வொரு தோல்வியும் என்னை வெற்றிக்கு அருகில் அழைத்துச் சென்றது என்று கூறினார். தாமஸ் ஆல்வா எடிசனின் நண்பர் ஹென்றி ஃபோர்ட், தோல்வி என்பது மீண்டும் ஒரு முறை புத்திசாலித்தனமாக ஆரம்பிப்பதற்கான வாய்ப்பு என்று கூறினார். 1914ஆம் ஆண்டு தாமஸ் ஆல்வா எடிசனின் ஆய்வகம் முழுவதும் எரிந்து போனது. அவருடைய கண்டுபிடிப்புகள் அடங்கிய ரெக்கார்டுகள், சுமார் $1,00,000 பண மதிப்புள்ள கருவிகள் அனைத்தும் எரிந்து சாம்பலானது. அப்போது அவருக்கு வயது 67. எரிந்து கொண்டிருந்த தன் ஆய்வகத்துக்கு முன்னால் வந்து நின்ற தாமஸ் ஆல்வா எடிசன், பேரழிவிலும் ஒரு நன்மை இருக்கிறது, என்னுடைய தோல்விகள் தான் எரிந்து போனது, இனி நான் புதிதாக ஆரம்பிப்பேன் என்றார் தாமஸ் ஆல்வா எடிசன். ஆம் பிரியமானவர்களே, இவர்கள் எல்லோரும் தோல்விகளை நேர்மறையாக கையாண்டதால் அவர்களால் மீண்டும் சாதிக்க முடிந்தது. இன்று மக்கள் தங்கள் வாழ்வில் சில சிறிய தோல்விகள் வந்தாலும் தற்கொலை செய்து தங்கள் வாழ்வை முடித்துக்கொள்ள தீர்மானிக்கின்றனர். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்வில் தேவன் நம் தோல்விகளை நன்மையாக மாற்றுகிறார். ஆகவே தோல்விகளை கண்டு துவண்டு போகாமல் தேவ ஒத்தாசையோடு மீண்டும் முயற்சித்தால் தேவன் அதை வெற்றியாக மாற பண்ணுவார். பேதுரு ஒரு முறை கடலிலே மீன் பிடிக்கச் சென்றார். ரா முழுவதும் வலையை போட்டார். வலையிலே ஒரு மீன் கூட மாட்டவில்லை. பொழுதும் விடிந்தது. அன்று 100% தோல்விதான் அவருக்கு மிஞ்சியது. இதை போன்ற ஒரு நாளை அவர் தன் வாழ்வில் பார்த்ததே இல்லை. மிகுந்த மனச்சோர்வோடு படகை விட்டு இறங்கி தன்னுடைய வலைகளை அலசி கொண்டிருந்தார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து கடற்கரைக்கு வந்தார். அநேக ஜனங்கள் அவருடைய பிரசங்கத்தை கேட்க திரண்டு வந்தனர். அப்பொழுது இயேசு கிறிஸ்து பேதுருவின் தோல்வியான படகிலே வந்து ஏறினார். அதை கரையிலிருந்து சற்று தள்ளும்படி கேட்டுக்கொண்டு அந்த படவில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். பேதுருவின் தோல்வியை குறித்து அறிந்திருந்த இயேசு கிறிஸ்து பேதுருவை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். தோல்வியின் உச்சக்கட்டத்தில் இருந்த பேதுரு, ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார்.
பேதுரு தன்னுடைய தோல்வியை மறந்து இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆழத்திலே கொண்டு போய் வலையை போட்டார். அப்பொழுது வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார். ஆம் பிரியமானவர்களே, தோல்வி என்பது நிரந்தரமானதல்ல. தேவ ஆலோசனைப்படி நீங்கள் மீண்டும் முயற்சி செய்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். பிரியமான தேவ பிள்ளைகளே, தோல்விகளோடு நீங்கள் இனி போராட அவசியமில்லை. நேர்மறையாக அவைகளை கையாளுங்கள். தேவ ஒத்தாசையை நாடுங்கள். மகத்தான வெற்றியாளராக நீங்கள் மாறுவது நிச்சயம். God bless you. Have a blessed day.